மதுவிலக்கு ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, முகமது நபி வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, மது வந்து பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினா அவர் நல்ல மனிதனாக வாழ முடியாது அப்படின்னு அவர் அவரோட இதில் அறிவுரைகளில் முக்கியமாக அதையும் சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து சென்ட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இந்த ஸ்ப்ரே அடிக்கிறோம், பாடி ஸ்ப்ரே, இதை வந்து சில தீவிரமான இஸ்லாமியர்கள் வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, saudi arabia போன்ற நாடுகளில் அந்த மாதிரி ஸ்ப்ரே எல்லாம் தடை செய்யப்பட்ட விஷயம். ஏன்னா அந்த வாசனை திரவியம் இருக்கு, அந்த பெர்ஃப்யூம், அந்த பெர்ஃப்யூமில் வந்து ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அது ஸ்ப்ரே பண்ண முடியுது. ஸ்ப்ரே பண்ண உடனே காஞ்சிருது. ஸோ அந்த ஆல்கஹாலை உட்கொள்றது இல்லை, தன் உடலின் மேலே கூட படக்கூடாது அப்படின்றதுல சவுதி அரசாங்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மதுவிலக்கை கொண்டு வருவ மதுவிலக்கை நீக்குவாங்களா அப்படின்றது கொஸ்டினபிள் தான். ஆனால் மற்ற எல்லா அரேபிய நாடுகளுக்கும் டூரிஸ்ட் வந்து